palani யை தொடர்ந்து தைப்பூச திருவிழாவையொட்டி திருச்சி மாவட்டம் வயலூர் முருகன் திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவலுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், களத்தில் இருக்கீங்க, கூடுதல் தகவல்கள் என்ன? குறிப்பாக வயதானவர்கள், தாய்மார்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஏதாவது சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா? விரிவாக பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா சூர்யா, திருச்சி வயலூர் முருகன் கோவில் பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலில் ஒன்றாகும். இந்த கோவில் வந்து தைப்பூசத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு தற்பொழுது மூலவர் முத்துக்குமார சுவாமி வந்து தங்க கவசம் அணிந்து காட்சியளிக்கிறார். ஏராளமான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக வந்து பால் காவடி, பன்னீர் காவடி மற்றும் பால் குடம் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். திருச்சி வயலூர் முருகன் கோவில் வந்து தற்பொழுது கும்பாபிஷேகத்திற்காக பாலாலய பணிகள் நடைபெற்று வருவதால் வந்து கோயிலில் வந்து மூலவர் உள்ளிட்ட பல்வேறு சன்னதிகள் வந்து பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இருந்த போதிலும் தங்களுடைய நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக தைப்பூசத்தை முன்னிட்டு திருச்சி வயலூர் முருகன் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தியும் முருகனை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த பக்தர்களின் வசதிக்காக கோயில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக வந்து அந்த கிராம ஊராட்சியின் சார்பாக வந்து குடிநீர் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல வரும் பக்தர்களை வந்து கண்காணிப்பதற்காக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து வந்து திருச்சி வயலூர் முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் முருகனை தரிசித்து வரும் நிலையில் இன்று மாலை வரை நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்களும் தொடர்ந்து வந்து பாத யாத்திரையாக வயலூரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். சூர்யா.
வயலூர் முருகன் கோவிலில் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.